بسم الله الرحمن الرحيم.
அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, ஒரு கேள்வி என்னடா, தலைப்போடு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தால் அவர்கள் என்றேனும் என்ன செய்வார்கள், எப்படியும் சொர்க்கம் நுழைவார்கள் என்ற செய்தி நிறைய நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அதனுடைய அர்த்தம் எப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாக்களிக்கிறான், யார் வந்து சிறுக்கு வைக்கவில்லையோ, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு வ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. யார் வந்து அதாவது சிறுக்கு வைக்கவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நாடியவர்களுக்கு என்ன செய்வான், சிறுக்கு வச்சா அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான். சிறுக்கு வைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க மாட்டான். சிறுக்கு வச்சான்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க மாட்டான். அதே நேரம் சிறுக்கு வைக்காதவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவர்கள் செய்கின்ற பாவங்களை விரும்பினால் அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான். இல்லை என்று சொன்னால் அல்லாஹு தஆலா தண்டிப்பான் அப்படின்ற செய்தியை பார்க்கிறோம். ஆனால் சிறுக்கு வைக்காதவர்களுக்கு அவர்கள் பாவம் செய்யறது அல்லாஹ் மன்னிக்காமல் அவர்கள் நரகம் போனாலும் ஒரு வாக்கு இருக்கிறது. என்ன வாக்குனால், சிறுக்கு வைக்காதவர்கள் என்றோ ஒரு நாள் சுவர்க்கம் என்ன செய்வார்கள், நுழைவார்கள். தஹலல் ஜன்னா தஹலல் ஜன்னா, சொர்க்கம் நுழைவார் சொர்க்கம் நுழைவார் சொர்க்கம் நுழைவார்னு வரக்கூடிய செய்தியெல்லாம் நரகம் நுழைய மாட்டான்னு விளங்கக்கூடாது, சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டான்னு விளங்கிக்கணும். எப்படி விளங்கிக்கணும்? சுவர்க்கம் நுழையாமல் அவர் இருக்க மாட்டார், நரகம் நுழைவார், நரகம் நுழைய மாட்டார்னு அந்த செய்தி என்ன செய்யல எங்களுக்கு சொல்லவில்லை. அந்த செய்தி எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவர்கள் என்றோ ஒரு நாள் சுவர்க்கம் போவார்கள். அதுக்கான நிறைய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அதில் ஒரு நீண்ட ஒரு செய்தி தான், நான் அதை சுருக்கமாக இந்த இடத்த சொல்றேன். மறுமை நாளில் வந்து பெண்கள் பகுதி கொஞ்சம் அமைதியை கடைபிடித்தா சரி, நல்லது. இல்லைன்னா கேள்வி பதில் இன்றையோடு என்ன செஞ்சிடணும், முடித்து விட வேண்டும். சரியா? என்ன என்று சொன்னால், அதாவது மிக முக்கியம் என்னன்னா, மறுமை நாளில் வந்து விசாரிக்கப்படுற நேரத்தால் ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், நரகத்தில் நரகத்தில் வந்து அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்துல்லா இப்னு மசூத் அறிவிக்கிறாங்க, உங்களில் சிலர் இந்த உலகத்தில் ஒரு உங்களோட சகோதரனுக்கு வாதிப்பதை விட மறுமை நாளில் இறைவனோடு வாதிப்பார்கள். இறைவனோடு வாதிப்பு எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? இஹ்வானுனா கானு யுஸல்லூன மஅனா வ யுஜாஹிதூன மஅனா வ யசூமுன மஅனா ஃபஅத்கல்தஹுமுன் நார். யா அல்லாஹ், எங்களோட தொழுதவர்கள், எங்களோடு நோன்பு பிடிச்சவங்க, எங்களோடு ஜிஹாத் செய்தவர்கள், அவர்களை நீ நரகத்தில் என்ன செஞ்சாய், நுழைத்திருக்கிறாய். அப்படின்னா என்ன, ஏதோ பாவம் காரணம் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அவர்களை மன்னிக்காம நரகத்தை நுழைத்து விட்டார். அவர்களை வந்து நரகத்தில் நீ வெளியெடுக்க என்பதற்காக ஷஃபாத்து செய்வாங்க அல்லாஹ்ட்ட. அப்ப ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சில அடையாளம் போடுவான். அந்த அடையாளத்தை வச்சு என்ன செய்வாங்க, வார்த்தையில வரல, ஆனா அந்த அடையாளத்தை வச்சு எடுங்கன்னு சொல்லுவான் அல்லாஹ். அப்ப அவங்க நரகத்துக்கு போவாங்க, நர நரகத்து நரகத்துல எடுப்பதற்காக போவாங்க. நரகத்துல இருந்து அதாவது இவங்க யார் யாரெல்லாம் அல்லாஹ்ட்ட முறைப்பட்டாங்களோ அவங்கள அத்தனை பேரே நரகத்தை என்ன செய்வாங்க, அவர்கள் எடுப்பார்கள். அப்ப ஹதீஸ்ல வருது, உங்களை யாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து அனுப்பிக்கொண்டே இருப்பான். யார் யாரெல்லாம் இதயத்தில் அணுவளவுக்கு ஈமான் இருந்ததோ அவர்களையும் எடுங்கன்னு என்ன செய்வாங்க, அனுப்பி கொண்டே இருப்பார்கள். அவர்களையும் எடுங்கள் என்று சொல்லி அனுப்பி கொண்டே இருப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி எடுக்கிற இடத்துல கடைசியாக எல்லாம் முடிந்த பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா சொல்லுவான், பக்கியத் அதாவது ஷஃபா அல் மலா ஷஃபாத்தில் மலாயிகா, மலக்குமார்கள் ஷஃபாத்து செய்தார்கள். வ ஷஃபாத்தில் அம்பியா, நபிமார்கள் ஷஃபாத்து செய்தார்கள். வ ஷஃபா அல் முஃமினூன், முஃமின்கள் ஷஃபாத்து செய்தார்கள். வ பக்கியர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் மாத்திரம் எஞ்சி இருக்கிறான். அவங்களோட அவங்களோட பங்குக்கு எல்லாரும் என்ன செஞ்சிட்டீங்க, செய்து விட்டீர்கள். ஃபகபல கப்லத்தன் அவ் கபலத்தைன், ஹதீஸ்ல வந்து எந்த வார்த்தைன்னு வரல, ஒரு பிடி அல்லது நரகத்துல இரு பிடி இறைவன் பிடிப்பான். இறைவனுடைய பிடி நீதியானது, இறைவனுடைய பிடிக்குதே அது நீதியானது, நம்ம கற்பனை பண்றதில்ல. இறைவன் பிடிப்பான். அல்லாஹு தாலாவுடைய பிடிக்குள் அகப்படுகின்றவர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லம் யஅமல் அமலன் கத்து இல்ல தௌஹீத், தௌஹீதை தவிர அவர்கள் வேறெந்த அமல்களும் செய்திருக்க மாட்டார்கள், வேறெந்த அமல்களும் செய்திருக்க மாட்டார்கள். அப்படின்னா என்ன? அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும் என்ற ஏகத்துவத்தில் என்ன செய்திருப்பார்கள், அவர்கள் சரியாக இருந்திருப்பார்கள். அமல்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க, நிறைய பாவம் செய்திருப்பார்கள். அவர்களை அல்லாஹு தாலா அந்த நீதியின் பிடியால் என்ன செய்வான், எடுப்பான். ஹயாத் என்ற தண்ணீரில் அவர்களை போடுவான் அல்லாஹு தாலா. அவர்கள் சுத்தமானவர்களாக இதற்கு முன்னால எந்த கஷ்டமும் படாதவர்களாக சொர்க்கத்தில் என்ன செய்வார்கள், நுழைவார்கள். நுழைக்க பெற்ற நேரத்தில் அல்லாஹு தாலா கேட்பான், உங்களுக்கு சொர்க்கம் திருப்தியா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களை வெளியெடுத்தாய், எங்களை வந்து ஒரு சிறந்த ஒரு நிலைமைக்கு ஆக்கினாய், இன்றைக்கு சொர்க்கத்தில் நுழைச்சிக்கிறாய், இதுக்கு பின்னால் எங்களுக்கு வேற என்ன தேவைன்னு சொல்வார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்வான், இன்னொன்று உங்களுக்கு இருக்கிறது, ரிதாஇ அலைக்கும் ஃபலா அஸ்ஹத்து அலைக்கும் அபதா, உங்களை நான் பொருந்திக் கொண்டேன், இனி நான் உங்கள் மீது கோவப்படவே மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், அடைவார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தியில் என்ன விளங்குது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் செய்துவிட்டு பாவம் செஞ்சா நரகம் என்ன செய்வான், போகத்தான் செய்வான்னு விளங்குதா இல்லையா? இந்த செய்தியில தொழுதவர்களும் போவார்கள் விளங்குதா இல்லையா? ஜிஹாது செய்தவர்களும் போவாங்களோ இல்லையா? நோன்பு பிடிச்சவங்களும் போவாங்க. என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய அல்லாஹு தாலா விரும்பினா தான் என்ன செய்வான், மன்னிப்பான். இல்லைன்னு அவர்கள் நரகம் போவார்கள். ஆனால் ஒரு நாள் நரகத்துல நிரந்தரமாக என்ன செய்ய மாட்டார்கள், தங்க மாட்டார்கள். இந்த செய்தி என்னது சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம்.